Krishi Jagran தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் தினந்தோறும் பார்க்கக்கூடிய வேளாண் செய்திகளை பற்றி பார்க்க போகிறது இல்லைங்க. மாறாக இந்தியாவில் 3000 மீட்டர் ஆழத்தில் கச்சா எண்ணெய் இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி தான் முழுமையாக இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு மிகப்பெரிய அளவிலான கச்சா எண்ணெய் இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சமீபத்தில் செய்திகளானது வெளியாயிருக்குங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்லியா அப்படிங்கிற மாவட்டத்தில் இருக்கிற சாகர்பாலி கிராமத்தில் தான் ஒரு மிகப்பெரிய அளவிலான கச்சா எண்ணெய் இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த எண்ணெய் இருப்பு சுதந்திர போராட்ட வீரர் சிட்டு பாண்டே அப்படிங்கிறவரோட குடும்ப நிலத்துல தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த கண்டுபிடிப்புக்கு பிறகு எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழகம், அதாவது ONGC, அந்த இடத்த தோண்ட துவங்கியிருக்காங்க. இது அருகிலுள்ள விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.